இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் உபாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனை ஆராதிக்கிறோம் அப்படின்னா சில நேரங்களில் பதில் தெரியாத கேள்விகள் நமக்கு நேராக வருது. நீங்கள் அதை விரும்பலை அப்படின்னா கூட ஏன் அந்த உறவு இவ்வளவு சீக்கிரத்தில் உடஞ்சி போச்சு அப்படிங்கிறத உங்களால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். நீங்கள் மிகவும் நேசித்த ஒருவரை நீங்கள் ஏன் இழந்தீங்க அப்படிங்கிறத உங்களால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். இல்லை உங்களுடைய ஜெபங்களுக்கு பதிலே கிடைக்கல அப்படிங்கிறத ஏன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் நீங்கள் உங்களுடைய எல்லா கேள்விகளையும் ஓரமாக வச்சுட்டு தேவனுடன் தொடர்ந்து செல்லும்படி தீர்மானிக்க வேண்டியது மிக மிக அவசியம். நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு புரியலைன்னா கூட அவருடைய உண்மையை நம்பி இருக்கும்படி நாம் தீர்மானிக்கணும். இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் நமக்கு நேரிடும் அப்படின்னு வேதாகமம் நமக்கு சொல்லுது. ஆனால் வெற்றிக்கு நேராக நம்ம நடத்துவேன் அப்படின்னு தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரு. அவர் அந்த கடினமான சூழ்நிலையை திருப்பி நம்முடைய நன்மைக்கு ஏதுவாக அதை பயன்படுத்துகிறாரு. அவரே நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு. அவர் தம்முடைய வார்த்தைக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு வாக்கு தத்தத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார் அப்படிங்கிறத குறித்து நீங்கள் நிச்சயமாக இருக்க முடியும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றியப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தின் வாஞ்சைகளையும் நீங்கள் அறிவீங்கப்பா. என்னென்ன காரணங்களுக்காக இப்பொழுது ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. அமேன். கேன்சர், சுகர் அப்பா, எல்லா நோய்களும் அப்பா அந்த பிள்ளைகளை விட்டு நீங்கணும் ஏசப்பா. உண்மை நம்பி வந்திருக்கிற ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்பக்கூடாதுப்பா. அத்தனை பேருக்கும் நீங்கள் நன்மை செய்பவராக இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுக்கு பதில் தெரியாத பல கேள்விகள் இருந்தாலும் நாங்கள் உண்மையே நம்பி இருக்கிறோம்ப்பா. இந்த தீர்மானத்தை இன்றைக்கு நாங்கள் எடுக்கிறோம். எங்களுடைய சந்தேகம் மற்றும் எல்லா விதமான குழப்பங்களையும் நாங்கள் உங்ககிட்ட விட்டுடுறோம்ப்பா.
உம்முடைய வார்த்தையில் எங்கள் கவனத்தை பதிக்கும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதுதான் சத்தியம், அதுதான் நிச்சயம், அதுதான் எங்களை விடுதலையாக்கும். உம்முடைய நல் தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக நீங்கள் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவன்கிட்ட இந்த தீர்மானத்தை எடுங்க. உங்கள் சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்கலாம். யாருமே உங்களை புரிஞ்சு கொள்ளாமல் உங்களை வேதனைப்படுத்தலாம். உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கலாம். இல்லை குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து உங்களை அவமானப்படுத்தலாம். உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்காமல் அவங்க இஷ்டத்துக்கு எல்லா காரியங்களையும் செய்யலாம். நீங்கள் உங்களுடைய நியாயமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை கூட பெற முடியாத நிலையில் இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஏன் எனக்கு இந்த நோய் வந்துச்சு, ரொம்ப பிரியமானவங்களை இழந்திருக்கலாம். ஒரு பெரிய நல்ல சான்ஸை மிஸ் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் என் வாழ்க்கையில் ஏன் நடந்துச்சு ஏன் நடந்துச்சுன்னு யோசித்து யோசித்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம். நிறைய பேரோட கேள்வி அதுதான். தேவன் என்னை இவ்வளவு நேசிக்கிறாரு, தேவன் இவ்வளவு நன்மைகளை செய்கிறாருன்னா ஏன் எனக்கு இவ்வளோ சோதனை, ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை? இந்த கேள்விகள்னால நம்ம இன்னும் அவரை விட்டு தூரமாக போயிட்டே இருக்கிறோம். அவருக்கு தேவை அவருடைய பக்கத்தில் நாம் போகணுங்கிறது. அவரை விட்டு தூரமாக ஒளிஞ்சிக்கிறது கிடையாது. அவரை பார்த்து கேள்வி கேட்கறது கிடையாது. இது எல்லாவற்றையும் ஒதுக்கி வச்சுட்டு தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறத நிச்சயமாக நிறைவேற்றுவாருங்கிற நம்பிக்கையில் அவர்கிட்ட வந்துட்டீங்கன்னா தேவன் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஏன்னா நீங்கள் வருத்தத்தோடு கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறது அவருக்கு பிரியம் இல்லை. உங்களுடைய எல்லா கவலைகளையும் எல்லா பாரங்களையும் அவர் மேலே வைக்கணுங்கிறது தான் அவருடைய பிரியமாக இருக்குது. நீங்கள் அதை செய்யாமல் உங்களையே நினச்சி நீங்களே கஷ்டப்பட்டு கேள்வி கேட்டு கவலையோடு இருக்கிறது அவருடைய சித்தம் அல்ல. அவருடைய சித்தம் நீங்கள் அவர்கிட்ட வந்து அவருடைய கரங்களை பிடிச்சி நீர் எங்களுக்கு நிச்சயமாக நன்மைகளை செய்வீங்க அப்படின்னு அவர் மேலே முழுசாக நம்பிக்கையாக இருக்கிறது மட்டும்தான். நம்ம இன்றைக்கு அந்த தீர்மானத்தை எடுக்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்கும் உங்கள் சூழ்நிலை பெருசாக தெரியும், பிரச்சனைகள் பெருசாக தெரியும். ஆனால் யாருமே பிரச்சனை இல்லாமல் இல்லை. அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, தீக்குள்ளே போட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல தேவன் அவங்க கூட இருக்கும்போது நெருப்பின் வாசம் கூட அவங்க மேலே வரலையாம். நீங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டு போனாலும் தேவன் உங்கள் கூட இருக்கும்போது, அவருடைய கரங்கள் உங்கள் கரங்களை பிடித்திருக்கும்போது அந்த பிரச்சனை உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது, தீண்ட கூட முடியாது. அதனால் நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, கேள்விகள் கேட்காதீங்க. கடந்த காலத்தில் உள்ள எல்லா கேள்விகளையும் தூரமாக ஒதுக்கி வச்சுட்டு தேவன் இன்றைக்கு புதிதாய் நம்மளை பிறக்க வச்சிருக்கிறாரு. அவர் கொடுத்துருக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நான் சுதந்திரித்து கொள்வேன், என்னுடைய தேவன் எனக்காக ஏதாயிலும் செய்திடுவார் அப்படின்னு அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது மோசேக்கு தேவன் பதில் கொடுத்த மாதிரி என்னவெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, என்னெல்லாம் நீங்கள் வேண்டுறீங்களோ எல்லாவற்றுக்கும் தேவன் உங்களுக்கு பதில் செய்வார். ஆமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. ஆமேன். இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் அப்பா இப்போ இருக்கிற பிரச்சனையை நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அவங்கள தூங்க விடாமல் இரவு நேரத்தில் இல்லை எப்பெல்லாம் அவங்க நினைக்கிறாங்களோ அப்பெல்லாம் வேதனைப்படுத்திட்டு இருக்கிற அந்த பிரச்சனை, அவங்க இருதயத்தில் ஒரு பயங்கரமான பயத்தை உண்டு பண்ணுகிற அந்த பிரச்சனை இன்றைக்கு உங்கள் மேலே அதை வச்சிடுறாங்கப்பா. அவங்க இருதயத்தை அழுத்திக்கிட்டு இருந்த அந்த பாரத்தை நீங்கள் இந்த பிள்ளைகளை விசாரிக்கிறபடியினால உங்கள் மேலே வச்சிடுறாங்கப்பா. ஆமேன். விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லாத இந்த பிள்ளைங்க இன்றைக்கு அப்பா நீங்கள் இந்த பிள்ளைகளை விசாரிக்கிறபடியினால அப்பா உங்கள் மேலே எல்லா பாரங்களையும் இறக்கி வைக்கிறாங்கப்பா. ஆமேன். நீங்கள் அந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. உம்முடைய கிருபைக்காக நன்றிப்பா, உம்முடைய தயவுக்காக நன்றிப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் கொடுத்த வாக்கு தத்தங்களுக்காக நன்றிப்பா. வாக்கு மாறாத தேவனாகிய நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு இந்த வாக்கு தத்தங்கள் எல்லாவற்றையும் அவங்க வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அமேன். தெரிந்தெடுத்து அப்பா இப்பொழுது ஜெபிக்க வைத்திருக்கிற இந்த பிள்ளைகளை அப்பா நீங்கள் ஸ்தோத்திர ஏசப்பா இன்றைக்கு அப்பா உம்முடைய கரத்தில் முழுசாக ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வனை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாகப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.